வணக்கம் மக்களே. பாராலிம்பிக்கில் மூன்று முறை பதக்கம் வென்ற தமிழர், வறுமையில் வாடிய மாரியப்பன் யார்? ஒலிம்பிக்கில் தொடர்ந்து மூன்று முறை பதக்கம் வென்ற முதல் இந்தியர் என்ற வரலாற்று சாதனையை நிகழ்த்திய தமிழரை பற்றி பார்க்கலாம். தமிழக மாவட்டமான சேலம் பெரிய வடக்கம்பட்டி எனும் கிராமத்தை சேர்ந்த தம்பதியினர் தங்கவேலு மற்றும் சரோஜா இவர்களின் மூத்த மகன்தான் மாரியப்பன். இவர் 5 வயதில் பள்ளிக்கு நடந்து சென்ற போது பேருந்து மோதிய விபத்தில் வலது காலில் முழங்காலுக்கு கீழுள்ள பகுதி முற்றிலும் சேதமானது. இதனிடையே மாரியப்பனின் தந்தை குடும்பத்தை விட்டு சென்ற நிலையில் ஒற்றை ஆளாக காய்கறி விற்கும் கூலி வேலை செய்து தனது குழந்தைகளை சரோஜா கவனித்துள்ளார். தனது வலது காலை இழந்தாலும் மாரியப்பனுக்கு விளையாட்டு மீது மிகுந்த ஆர்வம் இருந்தது. இதனால் முதலில் கைப்பந்து வாலிபால் விளையாடி வந்தார். பின்னர் அவரது உடற்கல்வி ஆசிரியர் உயரம் தாண்டுதலில் கவனம் செலுத்துமாறு கூறியுள்ளார். இவருக்கு விளையாட்டு, படிப்பு என இருபுறம் இருந்தாலும் தனது குடும்பத்திற்காக தினமும் செய்தித்தாள்களை போடும் வேலை செய்தும் வந்துள்ளார். அதனோடு விடுமுறை நாட்களில் கட்டுமான பணிகளையும் செய்து வந்துள்ளார். இதன் பின்னர் தேசிய அளவிலான மாற்றுத்திறனாளிகளுக்கான போட்டியில் பதக்கம் வென்றார். பின்னர் 2013ஆம் ஆண்டில் பயிற்சியாளர் சத்யநாராயணனை சந்தித்து பயிற்சிகளை மேற்கொண்டார். 2016ஆம் ஆண்டில் ரியோ பாராலிம்பிக்கில் தங்கம் வென்று உலக அளவில் பிரபலமானார். இதனைத் தொடர்ந்து 2020இல் டோக்கியோ பாராலிம்பிக்கில் பெய்த கனமழையினால் அவரால் தங்கப்பதக்கம் வெல்ல முடியவில்லை. ஆனால் இரண்டாம் இடத்தை பிடித்து வெள்ளிப் பதக்கம் வென்றார். தற்போது பாரிஸ் பாராலிம்பிக்கில் 1.85 மீட்டர் உயரம் தாண்டி வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளார். இதனை தவிர மாற்றுத்திறனாளிகளுக்கான உலக சாம்பியன்ஷிப் பதக்கங்களையும் பெற்றுள்ளார்.